சின்ன வயசுலேயே அம்மாவை இழந்த ஒரு பையனோட வாழ்க்கை எப்படி இருக்கும்னு என்னைக்காச்சும் யோசித்து பார்த்திருக்கீங்களா? அப்பாவோட அரவணைப்புலேயே வளர்ந்துட்டா அது எல்லாம் சரியாயிடுமா? அப்பா, நம்ம நிறைய கடன் வாங்கியிருக்கோம்லப்பா, அதனாலதான் இன்னும் இந்த குடிசை வீட்டிலேயே இருக்கோம். அப்பா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு ரொம்ப ஆசைப்பா. ஆனா அந்த குட்டியோண்டு குடிசை வீட்டுக்கு கூட்டிட்டு வர ரொம்ப கூச்சமா இருக்குப்பா. உங்க தாத்தாவோட எல்லா கடனையும் நான் தாண்டா அடைச்சேன். அப்படி என்னப்பா தாத்தா கடன் வாங்கினாரு? உங்க தாத்தா நிறைய புக்ஸ் படிப்பாருடா, அவரு புக்ஸ் படிக்கிறதுக்காகவே கடன் வாங்கினாருடா. நல்ல விஷயம் தானப்பா. அப்ப நீங்களும் நிறைய கடன் வாங்குக்கப்பா, நிறைய புக்ஸ் படிங்கப்பா, நான் உங்க கடன் எல்லாம் அடைச்சிடுறேன்ப்பா. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர், பாடலாசிரியர், கவிஞர், முனைவர் திரு Na. Muthukumar அவர்களுடைய வேடிக்கை பார்ப்பவன் புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொளியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். நட்சத்திரங்களின் தேசம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுரைக்கு தலைப்பை வைத்திருக்கிறார் திரு Na. Muthukumar அவர்கள். அம்மா இறந்தக்கப்புறம் அந்த பையனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றது என்னைக்காச்சும் யோசித்து பார்த்திருக்கீங்களா? பகல் முழுவதையும் சூரியன் வழி நடத்துது, இரவு முழுவதையும் சந்திரன் வழி நடத்துது. ஆனால் அம்மா இறந்தக்கப்புறம் அப்பாவினுடைய தகப்பனினுடைய கை விரல்களை பற்றி கொண்ட அந்த சிறுவனுடைய வாழ்க்கையை நடத்துவது அந்த அப்பா தான், தகப்பன் தான். அம்மா போனக்கப்புறம் அப்பாவினுடைய அந்த கை விரல்கள் Na. Muthukumar அவர்களை பல திசைகளுக்கு கொண்டு செல்லுச்சு. இந்த உலகம் அவருக்கு ஆச்சரியமாக இருந்தது, அதிசயமாக இருந்தது, அதிர்ச்சியாக இருந்தது, அச்சமாக இருந்தது. இப்படி எத்தனை தான் இருந்தாலும் கூட அப்பாவினுடைய கை விரல்களை நான் கெட்டியா பிடிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த உலகம் அவருக்கு பெரும் அனுபவமாகவே இருந்தது அப்படின்னே சொல்லலாம். 10ஆம் வகுப்பு வரைக்கும் அவர் ஒரு குடிசை வீட்டுல தான் வாழ்ந்துகிட்டு இருந்தார். அந்த குடிசை வீடு எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த புத்தகத்துல ரொம்ப அழகா விவரிச்சிருக்காரு. ஒரு வீடு, அந்த வீடு வந்து தென்னங்கீற்றினுடைய அந்த அந்த தென்னங்கீற்று இருக்கு இல்லையா, அதனால வேயப்பட்ட அந்த குடிசை வீடு. அந்த வீட்டினுடைய முன்னாடி வந்து சாணியால மூழ்கிய இரண்டு மண் திண்ணைகள் இருக்கு, ரெண்டு பக்கமே இருக்கு. ஓகேங்களா? வீட்டுக்கு முன்னாடி ஒரு முருங்கை மரம் இருக்கு. அந்த முருங்கை மரத்தை சுற்றியும் பூசணி கொடியானது படர்ந்திருக்கிறது. அந்த பூசணி கொடியில் இருக்கக்கூடிய பூ வீட்டினுடைய மேற்கூரையில மஞ்சள் மஞ்சளாக பூத்திருக்கிறது. அந்த வீட்டினுடைய ஒட்டுமொத்த அழகையும் ரொம்ப சிறப்பாக வர்ணித்திருக்கிறார் திரு Na. Muthukumar அவர்கள். இப்ப வீட்டுக்கு வெளியே என்ன இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்ப வாங்க வீட்டுக்குள்ள போலாம். வீட்டுக்குள்ள அவங்க அப்பாவினுடைய சைக்கிளை நிறுத்தியக்கப்புறம் ரெண்டு பேர் ஒரே நேரத்துல நடந்து போகக்கூடிய அளவிற்கு அந்த ஹால் அப்படின்றது இருக்கு. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே ஹால் இருக்கு. வீட்டினுடைய இடது புறத்துல சமையலறை இருக்கு. அந்த சமையலறைக்குள்ள காயாத விறகை எரிச்சோம் அப்படின்னா இன்னும் ஒரு அடர்த்தியான கரும் புகை ஏற்படும் இல்லையா? அந்த புகை அந்த சமையலறையில் இருக்கக்கூடிய அந்த சுவரை முழுவதுமாக அந்த கரி படிந்திருக்கிறது. அந்த கரும் புகை அடித்தடித்தடித்து அந்த கரும் புகை அப்படிங்கிறது இருக்கு. அப்ப அதுல அப்பா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, சாக்பீஸ் எடுத்து பால் கணக்கு, தயிர் கணக்கு, சலவை கணக்கு எல்லாம் அங்கங்க அப்பா எழுதி வச்சிருக்கிறார். சமையலறை இப்படி இருக்கிறது. வலது பக்கம் போனோம் அப்படின்னா படுக்கை அறை இருக்கிறது. அத படுக்கை அறையா அப்படின்னு சொல்றதை விட புத்தக அறை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா படுப்பதற்கு ஏற்ற எந்த ஒரு வசதியும் அங்க இருக்காது அப்படின்றத Na. Muthukumar அவர்கள் இங்க குறிப்பிட்டிருக்கிறார். அந்த படுக்கை அறையில ஒரு கட்டில் இருக்கிறது, பரண் இருக்கிறது. அந்த கட்டிலுக்கு மேலும் சரி கீழும் சரி, பரணுக்கு மேலும் சரி தரையிலும் சரி கிட்டத்தட்ட 1,00,000 புத்தகங்கள் அந்த அறையில இருக்கிறது. அந்த புத்தகம் எல்லாவற்றையும் தன்னுடைய தந்தை வாசித்து ஓரமாக வைத்திருக்கிறார். Na. Muthukumar அவர்களுடைய தந்தைக்கு நிறைய புத்தகம் வாசிக்கக்கூடிய, நாளிதழ்களை செய்தித்தாள்களை வாசிக்கக்கூடிய பழக்கம் இருந்திருக்கிறது. அவர் ஒரு தமிழாசிரியர், நிறைய புத்தகங்களை படித்து கை தேர்ந்தவர். அப்படி இருக்கும் போதுதான் இவருடைய வீட்டுக்கு நிறைய சிறு பத்திரிகைகள் நிறைய வரும். அந்த பத்திரிகைகள் கிட்டத்தட்ட ஒரு 20 பத்திரிகைகள் பெயரை அவரு குறிப்பிட்டிருக்காரு. வாசிக்கிறேன் கேளுங்க. கணையாழி, கொல்லிப்பாவை, அக், கசட தப்பர, ஞானரதம், ழ, பிரக்ஞை, இனி, புதிய நம்பிக்கை, மன ஓசை, புதிய கலாச்சாரம், தீபம், சதங்கை, முன்றில், சுட்டி, சோவியத் நாடு, யுனெஸ்கோ கூரியர், கலைமகள், அமுதசுரபி, ஓம் சக்தி, செம்மலர், தாமரை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வண்ணங்கள்ல பலவிதமான பத்திரிகைகள் வரும். அதோடு மட்டுமல்லாம குழந்தைகள் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய இலக்கியத்திற்காக அந்த காலம் வந்து பொற்காலம் அப்படின்னே சொல்லலாம். அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஏன் அப்படின்னா அம்புலி மாமா, ரத்னபாலா, கோகுலம், பூந்தளிர், பாலமித்ரா, லயன் காமிக்ஸ், முத்து காமிக்ஸ் என குழந்தைகளுக்காக எத்தனை எத்தனை இதழ்கள். இவன் தனிமையின் வெற்றிடத்தை புத்தகங்கள் நிரப்பின. தாய் 8 அடி பாஞ்சா குட்டி 16 அடி பாயும் இல்லையா? அப்ப இவரும் தன்னுடைய வெற்றிடத்தை நிரப்புவதற்கு தன்னுடைய ஓய்வு நேரங்கள் நிறைய புத்தகங்களை வாசிக்க ஆரம்பித்திருக்கிறார். அம்மாவினுடைய தாயினுடைய வாசனையை மறந்து இவன் புத்தகத்தினுடைய வாசனைக்குள் நுழைந்தான் அப்படின்னே சொல்லலாம். அப்பா வந்து இரவு முழுவதும் வாசித்துக் கொண்டே இருப்பார். கிட்டத்தட்ட 1,00,000 புத்தகங்கள் அவருடைய படுக்கை அறையில இருக்குன்னு சொன்ன இல்லையா? நிறைய புத்தகங்களை, நாளிதழ்களை, வார இதழ்களை, சிற்றிதழ்களை, மாத இதழ்களை எல்லாவற்றையும் அவங்க அப்பா வாசித்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப Na. Muthukumar அவர்களும் பக்கத்துல உட்கார்ந்துட்டு அப்பாவும் மகனும் ஒரு அரிய வேலையை செய்திருக்கிறார்கள். என்ன அப்படின்னா, இன்றைக்கும் வார இதழ்களையும் சரி மாத இதழ்களையும் சரி அரிய சில செய்திகள் வரத்தான் செய்து கொண்டிருக்கிற எழுத்துப்பூர்வமாக ஒரு அச்சுக்கு சென்று வருது இல்லையா, அந்த ஒரு பாணியில சொல்றேன். அப்ப அந்த காலகட்டத்துல அதெல்லாம் பெரிதும் அரிதாக பார்க்கப்பட்டது. நம்ம எப்படி ஒரு காலகட்டத்துல அஜித், நடிகர்கள் திரு அஜித் அவர்கள், திரு விஜய் அவர்கள் அவங்களுடைய படங்களை எல்லாம் எப்படி நம்ம ஒட்டி வெட்டி ஒரு நோட்டு புத்தகத்துல ஒட்டி வச்சிருப்போமோ, அதே போல Na. Muthukumar அவர்களுடைய அப்பா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு நிறைய அந்த செய்தித்தாள்கள், வார இதழ்கள், நாளிதழ்கள் அதன் மூலமாக வரக்கூடிய சில அரிய துணுக்குகளை வெட்டி வெட்டி ஒரு நோட்டுல பசை இல்ல அப்படின்னா பழைய சோறு அதை வச்சு ஒட்டி வைக்கிறாங்க. அப்ப அவங்க அப்பாக்கு ஒட்டுறதுக்கு பெரும்பாலும் உதவி செஞ்சது யார் அப்படின்னா திரு Na. Muthukumar அவர்கள் தான். அவங்க வீட்டுல கதவு இருக்கு, ஆனா தாழ்பால் கிடையாது. அப்ப எப்படி நைட்டு தூங்குறாங்க அப்படின்னா, அந்த மாவாட்டுறதுக்கு ஆட்டுரல் இருக்கு இல்லையா, தன்னுடைய அப்பா தன்னுடைய சக்தியை கொண்டு அந்த ஆட்டுரலை தூக்கி வீட்டினுடைய கதவுக்கு முட்டு கொடுத்துதான் நைட்டு நிம்மதியா தூங்குறாங்க. அவங்க அப்பாவுக்கு ஒரு அபார நம்பிக்கை, இந்த காலகட்டத்துல எவனும் புத்தகத்தை திருட வரமாட்டான் அப்படிங்கிற ஒரு அபார நம்பிக்கையில நிம்மதியா படுத்து உறங்கி இருக்கிறாரு. ஒரு கோடை காலத்துல விடுமுறை இருக்கிறது. அப்ப வந்து கில்லி, கோலி, பம்பரம் சொல்லிட்டு Na. Muthukumar அவர்கள் விளையாட போயிட்டார். அப்ப அந்த ஒரு காலகட்டம் தான் Na. Muthukumar அவர்களை வாசிப்பின் பக்கம் திருப்பியது அப்படின்னே சொல்லலாம். அப்ப Na. Muthukumar அவர்களுடைய அப்பா கூப்பிட்டு இங்க வா முத்துக்குமரன் சொல்லிட்டு உனக்கு ஒரு 10 புத்தகம் கொடுக்கறேன், இந்த கோடை விடுமுறையில நீ வாசித்து முடித்துரு அப்படின்னு சொல்லிட்டு Na. Muthukumar கிட்ட கொடுக்குறாங்க. அந்த 10 புத்தகங்களும் அவங்க அப்பா எந்த ஆர்டர்ல சொன்னாங்களோ அவங்க அப்பா ஒரு ஆர்டர்ல சொல்லியிருக்காரு. ஆனா Na. Muthukumar அவர்களுக்கு இந்த கட்டுரை எழுதும் போது அவருடைய ஞாபகத்திற்கு என்ன வரிசை இருக்கிறதோ அதன்படி அவரு இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. நான் இந்த 10 புத்தகங்களையும் இந்த காணொலியில உங்களுக்கு சொல்றேன். நானும் இந்த 10 புத்தகங்களை இன்னும் வாசிக்கல, வாசிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு வேட்கை இருக்கிறது. நிச்சயமாக வாசித்து அந்த புத்தகங்களையும் வாய்ப்பு இருந்தா நம்ம மதிப்புரை செய்வோம், விமர்சிப்போம், அந்த புத்தகங்கள் பத்தி நம்ம பேசுவோம். முதல் புத்தகம் என்ன அப்படின்னா உ.வே. சாமிநாதன் ஐயா எழுதிய என் சரித்திரம். இரண்டாவது புத்தகம் பகத்சிங் எழுதிய நான் ஏன் நாத்திகன் ஆனேன் அப்படின்னு சொல்லிட்டு. மூன்றாவது புத்தகம் மகாத்மா காந்தி அவர்களுடைய சத்திய சோதனை. நான்காவது புத்தகம் லியோ டால்ஸ்டாயினுடைய போரும் அமைதியும். ஐந்தாவது புத்தகம் தஸ்தாவஸ்கியின் குற்றமும் தண்டனையும். ஆறாவது புத்தகம் உலகம் சுற்றிய தமிழர் AK செட்டியாரின் பயண கட்டுரைகள். ஏழாவது புத்தகம் ஜான் ரீட் எழுதிய உலகை குலுக்கிய 10 நாள்கள். எட்டாவது புத்தகம் சுத்தானந்த பாரதியார் மொழிபெயர்த்த ஏழைப்படும் பாடு. ஒன்பதாவது புத்தகம் ராபின்சன் குருசோவின் தன் வரலாறு. 10வது புத்தகம் ஹேமிங்வேயின் கடலும் கிழவனும். இவர் முதல்ல வாசித்த புத்தகம் என்ன அப்படின்னா அந்த 10 புத்தகங்களை ராபின்சன் குருசோவினுடைய தன் வரலாறு புத்தகங்களை வாசிக்க ஆரம்பிச்சார். அன்று ஆரம்பித்த இந்த ஒரு வாசிப்பு பழக்கத்தை இன்றைக்கு இவருக்கு கல்யாணமாகி அந்த வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த மன வாழ்க்கையிலும் கூட நடுராத்திரி ஒரு 3 மணிக்கு எந்திரிச்சு கூட சின்ன விளக்கினுடைய வெளிச்சத்துல கூட அவர் புத்தகத்தை வாசிக்கிட்டு இருப்பார். அவங்களுடைய மனைவி வந்து செல்ல அதட்டல் கொடுத்து காலஞ்சு படிங்க அப்படின்னு கூட சொல்லியதாக அவர் இடத்துல குறிப்பிட்டிருக்காரு. இன்றைக்கும் கூட அந்த வாசிப்பின் மீது இருக்கக்கூடிய ஒரு தீராத தாகம், குறைந்தபட்சம் சராசரியாக ஒரு நாளைக்கு 4 மணி நேரமாவது நான் வாசித்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் வாசித்து கொண்டே இருப்பாரு. சாப்பிடும் போதும் சரி, தூங்கும் போதும் சரி, ஓய்வு நேரங்களிலும் சரி வாசித்துக்கிட்டே இருப்பார் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது கோடை காலத்துல தன்னுடைய நண்பர்கள் வீட்டிற்கு Na. Muthukumar அவர்கள் போயிருக்காங்க. அப்ப Na. Muthukumar அவர்களுடைய அப்பா வந்து ஒரு அரசு பள்ளியில தமிழாசிரியராக பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் அவருக்கு அத்தனை கடன்கள் இருந்திருக்கிறது. ஏன் அத்தனை கடன் அப்படின்னா, அந்த வரக்கூடிய சம்பளத்தை வைத்து புத்தகங்கள் வாங்குவது, புத்தகங்கள் படிப்பது, வாழ்க்கையை நடத்த கடன் வாங்குவது, அந்த கடனுக்கு வட்டி கட்ட கடன் வாங்குவது அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை போயிட்டு இருந்துச்சு. Na. Muthukumar அவர்களுடைய நண்பர்களுடைய பெற்றோர்களும் வந்து நல்லா அரசு வேலையில இருந்தாங்க. அவங்க நல்லா வரக்கூடிய சம்பாத்தியத்தை வச்சு சேமிச்சு வட்டி கொடுத்து அதை பெருக்கி அவங்க சந்தோஷமா அந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப ஒரு நாள் கேட்கிறாரு, அப்பா நம்ம கடன் வாங்காம இருந்திருந்தோம் அப்படின்னா நம்மளும் இந்த குடிசை வீட்டுல இருந்திருக்க மாட்டோம் அப்படிதானப்பா அப்படின்னு கேட்டிருப்பாரு. Na. Muthukumar அவர்களுடைய அப்பா வந்து அது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறம் ஒரு இடத்துல சொல்லுவாரு, அப்பா என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் என்னோட வீட்டுக்கு வரணும்னு நான் கூட்டிட்டு வரணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறேன்ப்பா. ஆனா இந்த குட்டியான குடிசை வீட்டுக்கு அவங்கள கூட்டிட்டு வர்றது ரொம்ப கூச்சமா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு தூங்கும்போது அந்த கான்வர்சேஷன் நடக்குது. இப்ப அந்த இருட்டுல Na. Muthukumar அவர்களுடைய அப்பாவினுடைய கண்கள் Na. Muthukumar ஐ உற்று நோக்குது. ரெண்டு பேருமே ஆகாயத்தை பார்த்து படுத்திருக்கிறாங்க. அப்ப அந்த தென்னங்கீற்றால வேயப்பட்ட கூரை தானே, அந்த கூரையில ஓட்டை ஓட்டையா இருக்காங்க அங்க. அந்த ஓட்டை வழி பார்த்தோம் அப்படின்னா வெளியே நட்சத்திரங்கள் தெரியுது. இப்ப Na. Muthukumar அவருடைய அப்பா சொல்லியிருப்பாரு, நாகராஜன் ஐயா அவங்க சொல்லியிருப்பாங்க, இந்த மாதிரி உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுல ஹால்ல படுத்துக்கிட்டு கூரையை பார்த்தோம் இல்ல விட்டத்தை பார்த்தோம் அப்படின்னா வெளியே ஆகாயத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கண்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த ஒரு சுச்சுவேஷனை அப்படியே சிவாஜி திரைப்படம் பார்த்திருக்கீங்கல்ல, திரு ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படம், சங்கர் அவர்கள் இயக்கிய திரைப்படம். அதுல முதல் பாட்டு ஏ வல்லேலக்கா வல்லேலக்கா அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும் இல்லையா? அந்த பாட்டுல கூரையின் ஓட்டை விரிசல் வழி பார்த்தால் நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வந்திருக்கும். அந்த வரியினுடைய அந்த அன்னைக்கு அவங்க அப்பா எந்த இடத்துல அப்படி சொன்னாரோ அதை நினைவில் வைத்துக் கொண்டு இன்றைக்கு அந்த கிராமத்தை மையப்படுத்தி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டுல இந்த வரி அப்படியே அவர் வைத்திருப்பார். ஒரு கலைஞனுக்கு, ஒரு வாசிப்பாளனுக்கு இலக்கியத்தின் மீது, வாழ்வியலின் மீது ஒரு தீராத காதல் கொண்ட ஒருத்தனால் மட்டும்தான் இப்படி சிறு வயதில் தன்னுடைய பால்ய காலத்தில் நடந்த ஒரு செயலை தூக்கி இன்றைய இளைஞர்கள் கொண்டாடக்கூடிய மெட்டுக்கு ஏற்ற இசையை ரசிக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கு மத்தியில அப்படிப்பட்ட ஒரு வரிகளை கணக்கச்சிதமாக பொருத்த செய்திருப்பது அப்படின்றது நனி நன்று அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒரு ஒரு அந்த சம்பவம் நடந்து ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்ப Na. Muthukumar அவர்களுக்கு மகன் இருக்கான். அப்ப Na. Muthukumar அவர்கள் தன்னுடைய மகன் கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பார், உங்க தாத்தா நிறைய கடன் வாங்கியிருப்பாரா, அந்த கடனை எல்லாம் நான் தான் அடைச்சேன் அப்படின்னு சொல்லுவார். அப்படியாப்பா, ஏன்பா தாத்தா கடன் வாங்கினாரு? உங்க தாத்தா நிறைய புக்ஸ் படிப்பாருடா, அந்த புக்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக கடன் வாங்கினாரு அப்படின்னு சொல்லுவார். நல்ல விஷயம் தானப்பா, நீங்களும் நிறைய கடன் வாங்குங்கப்பா, நீங்களும் நிறைய புக்ஸ் படிங்கப்பா, அந்த கடனை நான் அடைக்கிறேன்ப்பா அப்படின்னு Na. Muthukumar அவர்களுடைய மகன் சொல்லுவாங்க.
சொல்லி முடிச்ச உடனே Na. Muthukumar தன்னுடைய மகனுடைய கண்களை பார்ப்பார். அந்த கண்ணுல 30 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க அப்பா எப்படி கூரையினுடைய ஓட்டை விரிசல் வழி அந்த நட்சத்திரங்களை காண்பிச்சாரோ, தன்னுடைய மகனுடைய கண்ணுல இன்னைக்கு அந்த நட்சத்திரம் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அற்புதமா முடிச்சிருப்பாரு. இதை எப்படி என்னுடைய மகிழ்ச்சியை நான் எப்படி உங்களுக்கு கடத்துறது அப்படின்னு தெரியல. அடுத்த ஒரு காணொளியில அடுத்த ஒரு கட்டுரையை நம்ம பேசுவோம். அதுவரை தொடர்ந்து இணைந்திருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.